அண்ணா, இது என்ன காளை?
இது நாட்டு மாடு.
நாட்டு மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இருக்குன்னா 6 பல்லு.
6 பல்லு. ஒரு காளை.
ஆமாம்.
ஒரு ஜோடி வச்சிருக்கிய?
மாடு எங்கிட்ட 17 மாடு கிட்ட கிடக்கு.
அப்படியா?
பூரா வேறு ரேஸ் மாடு.
எந்த ஊருண்ணா?
சேதிநல்லூர்.
செய்திங்கநல்லூர்.
ஆமாம் ஆமாம், ரேஸுக்கு வாங்கியிருக்கு.
இது ரேஸ் மாடா? ரேஸுக்கு வாங்கியிருக்கிய.
ஆமாம்,
எவ்வளோக்கு முடிச்சிய?
70,000 முடியும்.
70,000 ஒரு காளை.
ஆமாம், ஒரு காளை.
அதுக்குள்ள அமைப்பு இருக்கனால வாங்கிட்டீல்ல.
ஆமாம், மாடு பிடி.
காளை நல்லா இருக்குது.
ஆமாம்,
ரேஸ் நல்லா ஓடுமா?
நம்ம தான் வசக்கணும்.
பழக்கணும் நீ.
ஆமாம், மாடு பிடிச்சிச்சு வாங்கியாச்சு.
என்னதான் இதை பழக்கிடுவிய?
அது பழைக்கிறோம்.
அப்போ செலவு நிறைய ஆகும்ல.
ஆமாம்
பரிசுக்கு கொண்டு வாங்குறதுக்கு தக்கன ரெடி பண்ணிடுவிய.
ஆமாம் ஆமாம்
ஆறு பக்கத்தில் இருக்குது, அதனால் நல்லா குளிப்பாட்டி மெயின்டைன் பண்ணிடுவியண்ணா.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோக்கு முடிச்சிய?
70 தான் சொன்னதே 70.
70,000 ஒரு காளை.
ஆமாம்
ரேஸ் காளைனால அவ்வளோ கொடுத்துருக்கிய.
ஆமாம்
சரி. நீங்கள் ரேஸு உங்களுக்கு வளர்க்க தெரியுமா?
ஆமாம்.
இது மாதிரி நிறைய காளை வச்சிருக்கிய.
நிறைய காளை வச்சுருக்கேன். நிறைய இடத்துல ப்ரைஸ்லாம் அடிச்சிருக்கேன். ஆமாம் ஆமாம்.
ரேஸுக்குன்னே போவிய. இப்போ ஸ்ரீவைகுண்டம்லாம் நீங்கள் தான் ரேஸுக்கு விட்றதா?
எங்கே?
ஸ்ரீவைகுண்டம்லாம்,
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸ்ரீவைகுண்டம், குரங்கணி எல்லாம் போவியா அண்ணா? தமிழ்நாடு எல்லா இடமும் போவியா?
ஆமாம்.
எத்தனை காளை வச்சிருக்கிய ரேஸு?
இப்போ காளை இது சேர்த்து 18 மாடு ஆச்சு.
18.
ஆமாம்
நிறைய ரூபா வச்சிருக்கீங்களா?
ஆமாம்
செலவு பண்ணுறதுக்கு.
ஆமாம்.
எப்படின்னா அது ஒரு கிறுக்கு தானே.
அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அப்படி தானே?
ஆமாம்.
நான் பேசுற அங்கே பார்த்து நீ எங்கே பார்த்து பேசிட்டீங்க?
நீ.
சரி.
இப்போ அண்ணா இருக்கா முருகன் எவ்வளோ இருக்கா?
இது ரேஸ் காளையா?
ஆமாம் ஆமாம், ரேஸ் மாடு பழகியாச்சு.
ஆ, ரேஸுக்கு பழகுனது. ஆ ஆ, ரேஸுக்கும் போகுதா?
ஆமாம், ஆட்டமாக இருக்கும். ரேஸுக்கு வண்டியில் போகும்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல் போடல,
பல் போடல. நாட்டுக்காளை. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
40.
40,000 ஜோடி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வீரவனூர்.
வீரவநல்லூர். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேட்ட 30 ரூபா கேட்டாங்க, கொடுக்கல.
ஆ, கொடுக்கல. கூட ஒரு 5 ரூபா வரணுமா?
2 ரூபா முன்ன வந்தால் கொடுப்போம்.
ஆ, 32,000னா கொடுத்துருங்க. நீங்கள் வியாபாரி.
37.
செல் நம்பர் சொல்லுங்க. Cell number.
95 95 00 69 10.
இந்த மாதிரி காளான்னு உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ.
கொழுப்பு, ஒரே கொழுப்பு. அதான் நீள கயிறாப்பா இது. ஒரு பாறை கயிறை தூக்கி வச்சிருக்கியா என்ன?
அண்ணா, இது வண்டி மாடா?
ஆ, வண்டி மாடு தான்.
ஆ, ரேஸ் மாடா?
வண்டி மாடு, வண்டி மாடு.
வண்டி மாடு. காங்கேயம் காளையா?
காங்கேயம் காளை தான்.
ஆ, ஒரு காளை வச்சிருக்கிய.
ஆமாம்.
ஆ, எவ்வளோண்ணா சொல்கிறியா?
55.
ஆ, 55,000.
55.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சிவகாசி, சிவகாசி.
சிவகாசி. எவ்வளோண்ணா கொடுப்பியா?
45னா கொடுத்துலான்னு
45,000. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
செல் நம்பர் சொல்லுங்களா. ஆ,
93 61 36 39 64.
சந்தைக்கு வந்திருக்கு, பேட்டி பார்க்க
இந்த மாதிரி காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
ஐயா, 55 சொல்லி 40 நம்ம கேட்டு நிற்கிதுயா.
அங்கிட்டு ஆகாது. 35 உள்ள ஆகுமா?
இல்லையா, ஆகாது. கேட்டு 41 கேட்டு நிற்கிது. நீங்கள் இது போய் கேட்டீங்க.
40 கேட்பாங்க. 40க்கு நானும் கேட்டு போகலாம் தான் நிற்கல.
இல்லை, அது நீங்கள் சொல்கிற உடனே தான் அது.
உடனே ரூபா ஆகிட்டு போ.
இல்லை, அதுக்கு ஆகாது.
உண்டா கயத்தை கொடுப்போம். கயத்தை கொடுத்துருவோம். 30 ரூபா 32 ரூபா விடு போட்டு
இல்லையா, ஆகாது. இல்லையா, இல்லையா, ஆகாது. இருக்கட்டியா.
விடு தம்பி.
இல்லையா, இல்லையா, இருக்கட்டும்.
நீள கயிறா
41 கேட்டே நிற்கிதியா. இல்லையா, இருக்கட்டும்.
41க்கு எவ்வளோ கேட்பேன்? 41க்கு
ஏய், நீங்கள் வேறு கேட்டு தான் நிற்கிதுங்கிறேன்.
என்ன 500 ஆகுமா? சரி, என்ன தம்பி 35 உள்ள ஆகுமா தம்பி?
இல்லையா, ஆகாது, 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 ஆகாது.
நேரில் தான் சொல்லுவேன் கேட்க. ஆ,
உங்கள்கிட்ட பொய் சொல்லலை. 41 கேட்டு நிற்கிதுங்கிறேன்.
40 கேளு, 45 கேளு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. 35க்குள்ள ஒரு கதை ஆகும்னா ஆகும்.
இல்லையா, ஆகாது, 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 ஆகாது.
32 கேட்டேன். இன்னும் 500 ரூபா கூட தர்றா.
இல்லை இல்லை, வேண்டாம், வேண்டாம், இருக்கட்டும், இருக்கட்டும்.
அண்ணா இது ரேஸ் காளையா?
ஆமாம்.
ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி 40 ரூபா.
40,000. பல்லு?
பல்லு போடல இன்னும்.
பல்லு போடல. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. எவ்வளோண்ணா கொடுப்பியா?
50 ரூபா சொல்கிறேன். எனக்கு ஒரு 2000 குறைஞ்சா கொடுத்துருவேன்.
2000 குறைஞ்சா கொடுத்துருவிய. ரேஸு பழகுனதா?
ஆமாம், பழக்கணும்.
ஆ, இது ரேஸ் காளையா?
ரேஸ் காலை இல்லை, காங்கேயங்காலம்.
காங்கேயங்கால வண்டி மாடு.
ஆமாம், வண்டி மாடு.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லெல்லாம் போடலை.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி சௌரியம் தான் 45,000.
45,000. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
43,000னா கொடுத்துருவோம்.
43,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
காங்கேயம்.
காங்கேயம்.
ஒரு 50 கடை அடக்கு.
என்ன இது ரேஸ் காளையா?
இல்லை, இது காங்கேயம் ரேஸ்க்கு ஆகாது.
வண்டி மாடு தான்.
வண்டி மாடு ரெண்டும்.
ஜோடி எவ்வளோண்ணா?
இது 40 ரூபா ஒன்றுண்ணே.
40,000. பல்லு?
பால் கண்ணுக்குட்டி 6 மாதம் கண்ணு. இது பால் போல வருஷம் 2 வருஷம் ஆகும்.
ஆ, வண்டி மாட்டுக்கு செட் ஆகும்.
ஆ, வண்டி மாடு செட் ஆகும்.
காங்கேயம் காளை.
ஆமாம், வருஷம் காங்கேயம் காளை.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வடக்க நாமக்கல் வந்துடும். வடக்கு சேலம் அந்த லைன்.
நீங்கள் வியாபாரி?
நம்ம வியாபாரி. ஆமாம்.
Cell number?
Cell 93 45 66 45 51.
இந்த மாதிரி காங்கேயம் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
அண்ணா, இது வண்டி மாடா?
வண்டி மாடு தான்.
ஒரு காளை.
ஒரு கால ரேஸுக்கு.
ரேஸ் காளை. ஓ சரி சரி. ஒரு ரேஸுக்கு பூஞ்செட்டு.
பூஞ்செட்டுக்கு ஏற்ற மாடு.
ஆ, ரேஸ் ரேஸெல்லாம் பழகுனது.
பழகுனது இன்னும் களத்துக்கு போகல.
போகலாம். எல்லாம் பழக்கி வச்சிருக்கிய, செலவு பண்ணி வச்சிருக்கிய.
பழக்கி வச்சு. ஆமாம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 4.
4 பல்லு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
32 ரூபா சொல்லுவோம்.
32,000.
ஆமாம்.
கேள்வி எப்படி இருக்கு?
25 26ல் நிற்கி.
கொடுக்கல. ஒரு 30 வந்தால் கொடுப்பீங்களா?
30 வந்தால் கொடுத்துடலாம்.
நீங்கள் வியாபாரி?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எனக்கு ஒரு சீவலப்பேரி.
ஆ, சிவலப்பேரி.
ஆமாம்.
செல் நம்பர் சொல்லுங்க.
99 430 56 754.
ஆ, இந்த மாதிரி காளை வேணால், ரேஸ் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
நீங்கள் அண்ணா, இது வண்டி மாடா?
ஆமாண்ணே.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அவ்வாறு பல்லு.
ஆ, நாட்டு மாடு.
ஆமாம், நாட்டு மாடு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
65 ரூபா சொன்னோம்.
65,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
50 ரூபாய்க்கு கேட்காங்க.
கொடுக்கல.
கொடுக்கல.
கூட ஒரு 5 ரூபா வரணுமா?
ஆமாம்.
55,000ன்னா கொடுத்துருவீங்க.
ஆமாம், 55 ரூபாண்ணா கொடுத்தோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது நத்தத்து மாடு. நத்தம் கீழே நத்தத்து மாடு.
ஆ, நீங்கள் வியாபாரி?
பாளையங்கோட்டை. இல்லை, சம்சாரி தான்.
சம்சாரி. வீட்டு வளர்ப்பு.
ஆமாம், வீட்டு வளர்ப்பு மாடு தான்.
செல் நம்பர் சொல்லுங்க.
88 70 99 39 19.
இந்த மாதிரி காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
என்ன ஜல்லிக்கட்டு காளையா?
ஆமாம், சொல்லிட்டு இருக்காள.
எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தியா?
என்ன இங்கே ஊரே சொல்லியா?
ஆ சரி, இருக்கட்டும்.
ஏ, ஊர் எந்த ஊர்? ஆ, செபாசி.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
அவர் 40,000 சொல்லார்.
ஆ, இன்னைக்கு விலை இல்லையோ?
நான் 35 கேட்டேன், கொடுக்க மாட்டேங்காப்புல.
ஆ ஆ, அவ்வளோதான் ரேட்டு.
அவ்வளோதான் ரேட்டு. ஆ, அவ்வளோதான்.
ஆமாம், இந்த நேரம் அவ்வளோதான் ரேட். ஆ சரி சரி.
ம். ஏ, விடு போட்டோம். எங்கே விடு தம்பி, போட்டோம். கேட்டுக்கிட்டு இருக்கேன். விடு போட்டோம். இங்கே வா, நான் சொல்லேன். நீங்க வா.
அதுங்க அதுதான் ஆள் கோப்பா இருக்கு. அந்த ஆளை வச்சு எடுத்து வைக்க
ஏ, விடு தம்பி, விடு தம்பி, போட்டோம். விடு விடு, மாடு போட்டு விடு. விடு தம்பி, போட்டு விடு விடு, வா, விடு.
இந்த சேனல் தான் தானே பார்த்துட்டு அங்கே நிற்காரு, இங்கே நிற்காரு, அங்கே நிற்காரு, இங்கே நிற்காரு. நீ அங்கே போ, அங்கே வா.
நான் முதல்ல கேட்டேன், இல்லைன்னு சொன்னேன். ரெண்டையும் சேர்த்து இப்போ ஒன்றே. இப்போ அதுக்கு மேலே தானே கொடு, அதுக்கு மேலே தானே கொடு. மாட்டை விடு, மாட்டை விடு, விடுங்க, போட்டோம். விடு விடு. ஆ,
கேட்குற ரேட்டுக்கு அவங்களுக்கு சொல்ல முடியாதுயா.
ம், போட்டும் விடுங்க, போட்டும் விடுங்க. ம், நீ மாடு போட்டு
விடுங்க விடுங்க விடுங்க, இருட்டியா.
கீழே போட்டு போட்டு விடு, மாட்டை விடு, மாட்டை விடு தம்பி, போட்டு விடு, மாட்டை கயத்தை விடு, கயத்தை விடுங்கம்ல, விடு மாட்டை விடு, வா.
ഞായറാഴ്ച അവസരം നോക്കി കോഴി തീരാറാകുമ്പോഴത്തേക്ക്.
அண்ணா ஒட்டங்காளையா?
நாட்டுக்காளை.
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 இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடல, இது வந்து வித்துக்குள்ள மாடு. பசு மாட்டோட மேய்ஞ்சி வித்துக்கு விட்டுருக்காங்க.
ஆ ஓ சரி சரி சரி.
அது வந்து மாட்டு ஒளிச்சல் கூட காளை.
கோழிக்காளை. ஆ சரி சரி. ஆ அதுக்கு தான் இதை பயன்படுத்தணும். ஆ கிடைக்காது.
ஆமாம், கிடைக்காது. மாடு வந்து பெரிய காலை உண்டு.
ஆ ஆ
இன்னைக்கு விலையும் கூடுதல். இங்கே மாட்டுக்கு பயங்கர விலை உண்டு. இன்னைக்கு மாடு குறைவு.
ஆ ஆ. இது எவ்வளோண்ணா சொல்கிறியா?
இது 65,000 ரூபா ஆகும் ரெண்டு மாட்டுக்கு.
ரெண்டு மாட்டுக்கு 65,000.
65,000 ரூபா ஆகும்.
வாங்கி நம்மகிட்ட பசு மாடு இருந்தால் தான் வாங்க முடியும்.
ரெண்டுக்கும் ஆகும். எதுக்காகும்?
ஆ ஆ.
எதுக்காகும்? ஆமாம்
இவர் தான் புளியரா செக் போஸ்ட்ல இருக்க டியூட்டி பார்க்காரு.
ஆமாம். இவர் பெரிய வியாபாரி. கிடைக்கிறோம்.
அண்ணா எவ்வளோ கேட்டியா?
அப்படி அடிங்க.
எப்படி எவ்வளோ கேட்டியா?
40,000 கேட்டு 50,000 கேட்டு.
50,000க்கு கேட்டு 55க்கும் கேட்டாச்சு. ஆ அவர் எவ்வளோ சொல்லுகாரு?
அவர் 60,000 கொண்டு போய் சொல்லுதாரு.
இது எந்த ஊர் போகணுண்ணா?
இது கேரளா, கேரளா.
கேரளா. இது கிர்ரா
ஆமாம், இது சிந்து கிராஸ். சிந்து சிந்து சிந்து.
சிந்து காளை, சிந்து மாடு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் இது இப்போ 2 2 இருக்கு.
4 லிட்ரு.
4 லிட்டரு.
எவ்வளோக்கு முடிச்சியா?
இது 19,000 வாங்கியிருக்கு.
19,000க்கு வாங்கியிருக்கியா? எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது இப்போ ரெண்டாம்.
2 ஆயிடுச்சு. வழக்க கொண்டு போறியா?
வணக்கம் வணக்கம்.
பால் தன்னால் கொட்டுது. 3 நாள்.
என்ன ஹெச்எப்பு?
50 ரூபா இந்த கெச்சப் மாடு.
50,000.
50,000 ரூபா சொன்னேன், 45 ரூபா நான் கொடுக்கலாம்.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
3000 மாடு.
3 ஆயிடுச்சு. கண்ணுக்குட்டி பொட்டையா?
காலங்கண்டை.
காளைக்கண்ணு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
6, 5, 11 லிட்டர் இருக்கும்.
11 லிட்டரு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சகரூர்லேருந்து.
ஆ, சங்கரன்கோயில்.
சங்கரம்.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
அப்போ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
97 50 34 16 90.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
ஆ, 11 லிட்ரு.
11 இருக்கும். 10 போகிற ரெண்டு வழியிலையும்.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
ஆமாம், 50 ரூபா சொல்லிச்சு.
ஆ
வந்தாங்கன்னா கொஞ்சம் எதையும் அட்ஜஸ்ட் வந்தால் கொடுக்கலாம்.
ஆ சரி.
ஆமாம் ஆமாம், ரெண்டாயிரத்து இல்லை மூணாயிரத்து அதில் போயிடலாம்.
ரெண்டாவது ஈத்து. மூணாயிரத்து.
மூணாயிரத்து.
இது ஹெச்எப் தாண்ணா.
இதுங்க கெச்சப் தான் ஒரு போடுங்க.
இது எவ்வளோண்ணா பால்?
இதில் வந்து ரெண்டு தரமும் ஒரு 8 போகிறாரு.
8 லிட்ரு.
ஆமாம், இது மூணாயிரத்து.
இது எத்தனை ஆயிடுச்சுண்ணா? 3 ஆயிடுச்சு. கண்ணுக்குட்டி காளைக்கண்ணு.
கண்ணு காலம். ஆமாம்,
நீங்கள் சங்கரன் கோயில் கறிவளந்த நல்லூர்.
நம்ம கறியெல்லாம் வந்த நல்ல ஒரு. ஆமாம்,
ஆ, வியாபாரி.
நான் வியாபாரி.
ஆ, செல் நம்பர் சொல்லுங்கள்.
அது நம்ம நம்பர் இல்லை, கோயிலில் கூட இல்லை.
அவர்
அண்ணாச்சி
இது என்னென்ன சிந்துவா?
25,000 கேட்கறது 21 கேட்காங்க, கொடுக்கல.
25,000. கொடுக்கல.
ஆமாம்
கூட ஒரு 1000 ரூபா வரணுமா?
ஆமாம், கூட 1000 கொடுத்தா கொடுத்துடலான்னு வாக்கு.
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 6 லிட்ரு வரும்.
6 லிட்ரு.
ஆமாம், ஈனி 3 மாதம் ஆச்சு.
ஆ, கண்ணுக்குட்டி என்னென்ன?
காலங்கண்ணு.
காளைக்கண்ணு.
ஆமாம், இது 3000.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா? 3 ஆயிடுச்சு. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
99 44 10 82 65.
ம். இதே மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். ஆ, பண்ணிட்டியவா? பால் கொடுக்குமா? சேர்த்து வாங்கிட்டு போங்க. பண்ணிட்டு இந்த வரட்டும்.